லைவ் வீடியோண்ணே, லைவ் வீடியோண்ணே. முகம் தெரியுது ஆனா கையில நல்ல ஒரு மூலி, அழகான மூலி ஸ்பெஷலா வச்சிருக்கீல. மூலி குட்டியா? சரிங்க. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
1500 சொல்லுதுண்ணே.
சரிங்க. இப்படி ஆட விடாம பிடிங்க. பொட்டை குட்டியா கிடா குட்டியானே? கிடா குட்டி. வளர்த்தா நல்லா உண்டாகணும்னு. சரிங்க சரிங்க. இன்னைக்கு நல்லா எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா எப்படிங்க? இப்பதான் வந்திருக்கீங்க. சரிங்க சரிங்கண்ணே. சரி, விற்கிறதுக்கு வாழ்த்துக்கள். சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டினே இது? இது எத்தனை நாள் குட்டினே? சரி சரி சரி. ஆடு நல்ல தெளிவு குட்டி. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா சவுதியில இருந்து புதியம்புத்தூர் சந்தைக்கு நம்ம ஒரு 2 வாரம் கழிச்சு மறுபடி இப்பதான் வந்திருக்கோம். அதாவது சந்தை நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களோட மக்களா சேர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறதான் வந்து நம்மளோட ஒரு இது. ஒரு ஆடுகள் எப்படி இருக்கு, குட்டிகள்லாம் எப்படி வாங்கிட்டு இருக்காங்க, ஆடுகள்லாம் எந்த மாதிரி அமையுது, ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து என்னென்ன ரேட்ல வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. Super. Good evening, good morning அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. வணக்கம் அனைவருக்கும், இனிய காலை வணக்கம். சந்தையில வந்து பெரும்பாலான மக்கள் வந்து காலையில இருந்து ஆடு வந்து வாங்க வர்றது வந்து இந்த தரத்துல இருந்து மக்கள் வந்துடுறாங்க.
ஏமாத்தவே மாட்டேன்.
குட்டிகளோட ஆடுகள்லாம் வந்து நிறைய கொண்டு வர்ற மக்கள் வந்து நிறைய கொண்டு வருவாங்க. புளியம்பூர் ஆடு குட்டிகளோட.
ஐயா வாங்க.
அண்ணா, ஆடு செனை உண்டா?
சொல்லுங்கண்ணே.
இந்த ஆடு செனை உண்டானே?
என்ன சிலக்குறாதானே?
செனக்குறால் தான்.
ஆமாண்ணே.
இது எப்படிண்ணே பல்லு?
பல்லு இப்போ 4 பல்லு போடுங்கண்ணே.
சரிண்ணே, அது 4 பல்லு. இது இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கையில?
என்ன
கையில இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இது இன்னும் 2 வருஷம் வச்சுக்கூடாதுண்ணே. நல்லா கொடியாடு வேலையாடு சேர்ந்ததான்.
உறுதி. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 13 ரூபா சொல்றேனே.
சரிங்க.
ஆமாம், கேட்குறது 10 10.5 தான் கேட்காங்க.
என்னென்ன ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
நான் 11 ரூபா விட்டுலான்னு பார்க்குறேன்.
11,000னா ஃபைனல் கொடுக்க வேண்டிய விலை.
விட்டுலான்னு பார்க்குறேன்.
சரிங்க சரிங்க. நல்ல புளியம்போரு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு ஒயரா இருக்கு.
நல்லா புளியம் போறானே. இல்லை
குறால் தானே?
ஆமாம், குறா தானே. 4 பல் தான் போடுறேன். தலையத்து குறா நல்லா வளரும்.
நல்லா வளரும். சரிங்க சரிங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
எனக்கு காமனாக இருக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ ரைட்டு.
சரிங்க. அதாவது காமநாயக்கன்பட்டியில இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வாங்கின இதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தரம், ரொம்ப சூப்பராக பார்த்து வாங்கியிருக்காப்புல. அண்ணன் எல்லா கடாயும் கொண்டு வந்திருக்காப்புல. எல்லாம் பெரிய பெரிய சைஸ் கடாயி. கடாய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், எல்லாமே நல்ல தரம், நல்ல ஒரு பெரிய ஹெவி சைஸாக இருக்கு. கிடாய் மெடிக்கல் அண்ணாச்சி மேல் நேர்காணல் செய்த வீடியோ எப்போ ஒளிபரப்பு செய்ய போறீங்க ப்ரோ?
மெடிக்கல் அண்ணாச்சியிடம் நேர்காணல் செய்த வீடியோ வந்து கண்டிப்பா ஒளிபரப்பு ஆகுங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் வீடியோவாக தான் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமா, அந்த அவன்கிட்ட போனா 2 ரூபாய்க்கு. ஆமா.
அது பார்க்கலாம் அது எப்படி அமையுது அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒவ்வொருத்தவங்க ஆட்டோலேருந்து கொண்டு வந்து ஆடுகளை இறக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஆட்டோலேருந்து வந்து வந்துட்டு இருக்கு.
அப்படியே கிடந்தது.
குட்டிகள் வாங்கி இந்த வண்டியில ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இல்லை பெரிய பெரிய சைஸ் ஆடுகள்லாம் வந்து நிறைய ஆடுகள் கொண்டு வந்துருக்கிறாங்க. ஒரு சிலர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆடுகள்லாம் பெருசு குட்டிகளும் வந்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து இன்னைக்கு hi bro, good morning master KSPS. மக்களோட அரசு பாருங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒரு குட்டிகளும் வந்து வராங்க. பாப்பா தான் ஆடு பிடிச்சி கொண்டு வந்துருக்காப்புல பாருங்க. Good morning brother. Good morning அண்ணா, வணக்கம். அக்கா ஆடு வாங்கியிருக்கீங்களா? ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆடு விற்க தான் கொண்டு வந்திருக்கையா?
விக்கியா கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை ஆடுக்கா கொண்டு வந்துருக்கிறீங்க?
மூணு ஆடு, மூணு ஆடு.
3 ஆடு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 15 ரூபா.
சரி
17.
சரிங்க. அது
18 ரூபாய்க்கு.
18. என்ன விலைனா கொடுப்பீங்கக்கா? என்ன விலைனா கொடுக்க போறீங்க?
இது 15 ரூபா போட்டு கிடாயில.
அதுக்கு குறைச்சு கொடுக்கறது இல்லை.
அதை குறைச்சிக்க முடியாது.
நமக்கு எந்த ஊருங்கக்கா?
இந்த தட்டாபுரம்.
சரி, ரொம்ப நன்றிங்கக்கா. சூப்பர். பத்தாப்புறனாலே ஆடு கொஞ்சம் நல்லா தெளிவாக வளர்த்து கொண்டு வருவாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு கேட்டா வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அனுசரிச்சு கேட்கணும். ஒரு 3 காடு பெரிய சைஸ் தான். வருங்க சைஸ் பெருசு. நல்ல நெட்டு நல்ல ஒரு உயரம். 3 காடு எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. ஆடுகள் நிறைய பெரிய பெரிய சைஸ் ஆடுகளா கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பெருசு, பெரிய சைஸ். வாங்க ப்ரோ. எல்லாமே நல்ல பெரிய சைஸ். எல்லாம் ஒரே நெட்டு நல்ல ஒரு உயரம், நல்ல பொடியாடு, நல்ல ஒரு தரத்துல நல்லா அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இதோ கரும்பு ஆடு வாங்கி கொண்டு போறாங்க. ஆனா அந்த ஆடு 2 குட்டி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
25.
25. குட்டி 2 கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆடு பல்லு பல்லு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு ஆடு பார்க்கவே நல்லா. 2 குட்டி ஆடுனா தெளிவான ஆடு, சூப்பர்.
ஒரு தாயாடு. இந்த ஆட்டு குட்டி இருக்கா?
மூணு மூணு மாதிரி கிடக்கு.
3 குட்டி இருக்கா? ஆனா 3 குட்டி சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
19 ரூபா சொல்றேன்.
என்ன விலை கொடுப்பீங்க?
18 ரூபா கொடுத்தேன்.
18,000னா கொடுக்க வேண்டிய விலை. 3 குட்டியோட இருக்கு ஆடு. சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு, நல்லா சரியான ஆடு. 19,000 சொல்ற விலை, 18,000 ரூபா கொடுப்பேன் அப்படிங்கிறாப்புல. ஆடு குட்டியோட வாங்கணும் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மாதிரி மூலி ஆடை வாங்கலாம். மூலி ஆடை பாருங்க, நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி.
ஒரு கடை
ஒரு ஆடு ஒரு குட்டியோட இருக்கு, சூப்பராகவே இருக்கு பார்க்க, ரொம்ப சூப்பர், ரொம்ப தெளிவு.
ஆட்டில் கிடக்கு.
புளியம்போரு ரெண்டுமே கிடா குட்டி. வந்து இப்போ திடீர்னு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் இருக்கு மழை நிலம் மழை. கூட்டத்தையும் ஆடுகளோட கூட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆடு வந்துட்டாப்புல.
12 200 குறைஞ்சி ரொம்ப கேட்கலாம். 12 12 எவ்வளவு தர முடியும்?
செம்பரி எல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனா இதை வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
2 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
1,300.
1300? பரவாயில்லையே, குறைச்சி வாங்கியிருக்கீல. குட்டி ஆனால் கொஞ்சம் சின்ன குட்டி தானே?
சின்ன குட்டி, பால் போடுறது.
பால் போடணும். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
இன்னும் எவ்வளோ நாள் பால் போட வேண்டியது இருக்கும்?
இது இன்னும் அப்படியே ஒரு மாசம் போட வேண்டும்.
ஒரு மாசம் போடணும். அதே ஒரு பெரிய செலவாயிருமே. ஏன் இந்த சின்ன குட்டி வாங்குனீங்க?
செலவாயிரும். அதான் ஒரு ஆசை, எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு.
ஓ, இந்த குட்டியை வாங்கிடுறோம் அப்படின்னு. நமக்கு எந்த ஊருங்க?
பால் போடுறது. எனக்கு வந்து தூத்துக்குடி கோரம்பள்ளம்.
தூத்துக்குடில இருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு பிளான் பண்ணீங்க?
காலம் பிளான் பண்ணியே தான்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? சரிங்க. இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கா?
பால் தான். ஆமாம், ஒன்று தான்.
சரிங்க சரிங்க, சூப்பர். வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைவுன்னு சொல்லணும். இன்னும் நிறைய மக்கள் வருவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து வரல. ஒரு நல்ல ஒரு ரெண்டு செம்பரி குட்டி கையில வச்சிருக்காப்புல தாத்தா. ரெண்டு மரம் நல்ல ஒரு அழகு, சூப்பர் தெளிவா இருக்கு. சந்தையிலே நல்ல ஒரு தெளிவா சூப்பரா இருக்கு. வாங்கிட்டு இருக்காப்புல. நல்ல ஒரு தெளிவான ஆடுகள் குட்டிகள் வந்து இன்னைக்கு நிறையவே வந்துட்டு இருக்கு. நல்லா குட் மார்னிங் நாகராஜ் அவர்கள். கன்னி ஆடு வந்து நல்லா ஃபேமஸாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி வளர்ப்பாப்புல. பேசியும் செஞ்சிருக்காங்க நம்ம கிட்ட. நல்லா செம்பரியும் வந்திருக்கு, வெள்ளாட்டங்குட்டியும் வந்திருக்கு. பாருங்க, ஆடுகள் குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா இருக்கு. எல்லாம் பாருங்க, பெருசு பெருசா இருக்கு.
சும்மா இருக்கு. புளியம்போர்.
புளியமா இருக்கா? சேர்த்து கொண்டு போயிடுறேன். ஆ?
பெரிய சைஸ் கிடாய். மக்களோட வரப்பு பாருங்க. மக்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் ஹையாக தான் வந்திருக்காங்க. பெரிய இதுல வந்து வருவாங்க. இந்த வந்து திருவிழா வச்சிருக்காங்க. ஆடுகளை வந்து வரப்பு இருக்கு. ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளும் வந்து பிரபு கொரியா, மலேசியா தம்பி.
ஒரு 500 ரூபாய்
பாருங்க, ஒரு கரும்போரு ஒரு செம்போரு. இந்த ஒரு நல்ல ஒரு பாலாடு இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பாலாடு, பால் கறந்துக்கலாம். வீட்டில் யாரும் இந்த குழந்தைங்களுக்குலாம் பால் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி ஆட்டில் வந்து பால் கறந்துக்கலாம். பெரிய ஒரு நல்ல பாலாடு. ஒரு ஆடு ஒரு குட்டி. அதில் பாருங்க, மக்களோட வரப்பு எப்படி இருக்குன்னு.
மூன்று மூன்று மட்டும் வளைய.
மக்களோட வரப்பு சந்தையில வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பாருங்க. அது ஆடுகள் வளர்ப்புல குட்டிகள் வளர்ப்புல வந்து மக்கள் வந்து நிறைய பேர் ஆர்வமாக வந்து வாங்க வராங்க. குட்டிகளை வந்து வாங்கிட்டு ஆடுகளையும் வந்து குட்டிகளையும் வந்து விற்பனை பண்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளை வந்து இங்கே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி குட்டிகள் கொண்டு வராங்க, ஒவ்வொருத்தங்களும் ஆடுகளும் வாங்குறாங்க. சந்தைக்குள்ள வர்ற வழி இது. புதியம்புத்தூர் சந்தையில வர்ற வழி இது. விற்கிறாங்க, ஆடுகள் வாங்குறாங்க, விற்பனை பண்றாங்க. குட்டிகளோட சேர்த்து ஆடுகளையும் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தெளிவா வந்து அமையுது. ஒரு சில நேரம் பாருங்க, பெரிய சைஸ் ஆடு, நல்ல ஒரு தரமான ஆடு தான்.
குட்டிகள் வளர்ப்புல வந்து நிறைய பேர் கொஞ்சம் கவனமாக வந்து இது பண்ணணும். ஆடு பெரிய ஆடு வாங்கிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் நோய் அந்த மாதிரிலாம் மேலாண்மை பண்ணாமல் கொஞ்சம் பாதுகாப்பு வளர்த்துக்கணும். இந்த மாதிரி தான் ஒரு சில நாள் குட்டிகள் வளர்ப்புல, ஒரு சில நாள் ஆடுகள் வளர்ப்புல லாபகரமாக அமைகிறது. குட்டிகளை வளர்த்து கொண்டு வந்து அந்த ஆடுகளை விற்பனை பண்ணுவாங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி அமையும். சந்தையில மக்களோட வரத்து இன்னைக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தையோட ஓவரா நம்ம ஃபுல்லாக பார்க்குற ஒரு வியூ அப்படின்னே சொல்லலாம். சந்தையில ஓவரால் வியூ அப்படின்னா அது இதுதான். மக்களோட வரத்து எப்படி இருக்காங்க, ஆடுகளோட வரத்து எப்படி இருக்கு, குட்டிகள் எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
வண்டி
நம்ம கேட்டோம். குட்டிகள் எல்லாம் வந்து மொத்தமாக வச்சிருக்காப்புல, தெளிவாக இருக்கு. குட்டிகள் வாங்கிட்டு போறாங்க இப்பதான். வாங்கிட்டு இந்த வெளியே போற டைம். வாங்கிட்டு வெளியே போயிடுறாங்க எல்லாரும். வந்து கவனிச்சுட்டு
வெளியில வரும்போதே அடிக்குது.
வெளியே வச்சு சந்தையில பாதி ஆளை வாங்கிடுறாங்க.